திருச்சியில் சுகாதார பணிகள் குறித்து ஆய்வு செய்த மேயர் அன்பழகன், தாழ்வான பகுதிகளில் தேங்கியுள்ள மழை நீரை உடனடியாக அகற்றவும், நோய் தொற்று பரவாமல் இருக்க சுகாதார பணிகளை மேற்கொள்ளவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். திருச்சியில் கடந்த சில நாட்களாக பெய்த மழை காரணமாக மாநகரில் பல்வேறு இடங்களில் மழை நீர் தேங்கியிருந்தது. இதனை திருச்சி மாநகராட்சி பணியாளர்கள் உடனடியாக அகற்றி நடவடிக்கை எடுத்தனர். இந்நிலையில் இன்று திருச்சி தில்லை நகர் பகுதிகளில் சுகாதார பணிகள் குறித்து மாநகராட்சி மேயர் அன்பழகன் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது தாழ்வான பகுதிகளில் தேங்கியிருக்கும் மழை நீர் உடனடியாக அகற்றவும், நோய் தொற்று பரவாமல் இருக்க சுகாதார பணிகளை மேற்கொள்ளவும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.